Hello my dear மக்களே, welcome to our channel Madurai Thozha. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிவகாசிலேயே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் பட்டாசை நைன்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குற எலைட் கிராக்கர்ஸை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கடை கரெக்டாக நம்ம சிவகாசி டு விருதுநகர் போகிற ரோட்டில் வீரச்செல்லையாபுரம் அப்படின்ற இடத்துல எலைட் கிராக்கர்ஸ்னு லொக்கேட் ஆயிருக்குங்க. வாங்க அந்த கடைக்குள்ளே போயிட்டு என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டி பட்டாசு இருக்குது, என்ன ப்ரைஸில் இருக்குன்றதை பார்க்கலாம். தீபாவளி நைட்லாம் பார்த்தீங்கன்னா வானத்தில் பார்த்தீங்கன்னா கலர் கலராக வந்து வானவெடிலாம் போகும். ஸோ அந்த மாதிரி நம்மகிட்ட என்ன மாதிரி வானவெடி கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
அண்ணே இது நம்மகிட்ட வந்து ரெண்டு பீஸ்லேருந்து நாலு இன்ச்சு பைப்பு இது. இதில் டபுள் பீஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டினே. டபுள் பீஸ் இருந்துச்சுன்னா ரெண்டுமே வெவ்வேறு தான். அதே இதில் நம்மகிட்ட வந்து மூணு மூணு பீஸுமே இருக்குது.
ஆ,
நாலு இன்ச்சில் மூணு பீஸ் இருக்குது. மூணுமே வெவ்வேறு வெரைட்டி. நயரா ஃபால்ஸ் முங்கொண்டு எல்லாமே வந்துடும் இதில். அதுலேயும் மூன்றையில் வந்து ரெண்டு பீஸ் டபுள் உள்ளது வருதுண்ணே. இதுவும் நமக்கு நல்லா வெரைட்டியோட தான். நல்லா ஹைட்டு, ரொம்ப ஹைட்டு போகும்ண்ணே. இது நல்லா ஹைட்டு போகும்ண்ணே.
இது நல்ல ஹைட், நல்ல ஹைட்டில் போய் டிஃப்ரெண்ட் ரெண்டு கலெக்ஷன் இருக்குது.
இதே ஃபங்க்ஷன் தான். ஃபங்க்ஷன் கோல்டனு எல்லாமே மிக்சிங்லாம் வந்துடும்ண்ணே.
ஆனால் இப்போ வந்து நீங்கள் காம்போவாக காமிச்சிங்க. இப்போ தீபாவளி நைட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக வெடியாக வெடிச்சு ரொம்ப ஹைட்டாக போய் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குமே, அந்த மாதிரி தான் வெடியிருக்கானே.
இந்த இருக்குல்லண்ணே நம்மக்கிட்ட. இது வந்து நம்மகிட்ட இருக்குது டின் ஃபவுண்டன்னே. இது வந்து சிங்கிள் ஷாட்டு தான், சரியா?
ஆ
இது நல்லா இருக்கும், நல்லா ஹைட்டு போகும், ஃபங்க்ஷனும் சூப்பராக இருக்கும்ண்ணே. இது இதுலேயே நம்மக்கிட்ட வந்து செவன் ஸ்டெப் இருக்குது. செவன் ஸ்டெப் வந்து ரெண்டு ஏழு ஒரே பாலில் செவன் அடி அடிக்கும்ண்ணே மேலே போய். அதான் செவன் ஸ்டெப்பு.
ஆ
இதுவுமே ஏழுமே வே வெவ்வேறு கலர் தான். இதுலேயே நம்மகிட்ட வந்து டபுள் பால் இருக்குது. இது வந்து டபுள் ஷாட்டு, சிங்கிள் பைப்பில் டபுள் அடி அடிக்கும்ண்ணே இதில்.
ரெண்டு வாட்டி போகும்.
ஆமாண்ணே.
என்னண்ணே புதுசாக எடுத்து பாட்டிலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
இதுவும் நம்மக்கிட்ட ஒரு புது குவாலிட்டி தானே இது.
இது வந்து எப்படி இந்த ஃபங்க்ஷன் எப்படின்னு இருக்கும்?
இதுவும் ஷார்ட்டு தான், சிங்கிள் ஷார்ட்டு தான். இது வந்து மூன்றரை மூன்றரை பைப்பு இது. இதுவுமே நல்ல ஃபங்க்ஷன் உங்களுக்கு, நல்லா ஹைட்டு போகும்ண்ணே.
ஃபங்க்ஷன் நல்லா ஹைட்டு போகும். ஆ சரிண்ணே சரி.
ஆ ஓகேண்ணே.
நான் கூட பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்னடா அண்ணன் புதுசாக வந்து புதுசாக வந்து வியாபாரம் பண்ணுறாரு, இது வந்து
இந்தாண்ணே உங்களுக்கெல்லாமே நாங்கள் ஃபாரினில், நீங்களே ஃபாரின்லேருந்து வந்த மாதிரி இருக்கியா, உங்களுக்கு தானே அது.
அன்பே அன்பே போதுன்னு. அண்ணே நான் வந்து ஆர்சிபி ஃபேனு, இப்படி வந்து சென்னை ஜெயிக்கிற மாதிரி கப்பை போட்டிருந்தீங்கன்னா என்னண்ணே பண்ணுறது?
இதானே டென் இன்ட்டு டென்னு ஷார்ட்டு. இது ஐபிஎல் வெடி தான். இது எந்த இதுக்குள்ள நாங்கள் போட்டிருக்கோம் எல்லா வெடிக்குமே ஒரே இது தானே இது.
ஒரு தான். இப்போ இது வந்து எப்படின்னா இந்த ஐபிஎல் வந்து இப்படி ஓப்பனில் வெடிக்குமே அந்த மாதிரி எலாபரேட்டாக வெடிக்குங்களா?
அதே தான், அதே தானே. இது பேர் ஷட் அவுட்ண்ணே.
ஆ
டுவெண்ட்டி ஃபைவ் ஷட் அவுட் இது. இது நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப யூனிக்காக தானே இருக்கும் இது.
யூனிக்காக தான் இருக்குது. ஓகே. இப்போ வந்து நீங்கள் காமிச்சது எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்குது, பெரிய ஆள் வெடிக்கிற மாதிரி இருக்குது. மோஸ்ட்லி பட்டாசு விரும்புறது சின்ன பசங்க தான் விரும்புவாங்க. அப்படியே சின்ன பசங்க வெடிக்கிற மாதிரி ஒரு யூனிக்கான பட்டாசு ஏதாச்சும் என்ன இருக்கு?
அவங்களுக்கா இருக்குண்ணே, அவங்களுக்கு இல்லாமையா? இந்த பேட்டு பால்ல இருந்து நாக் அவுட் பண்ணுறதுக்கு ஸ்குவாடு வரைய, குறி பார்த்து அடிக்க கன்னு, பீகாக் இது அஞ்சு தோகையோடு வரும்ண்ணே. கலர் கலர்ஃபுல்லாக கிராக்கிங்களோட வரும்ண்ணே இது.
இப்போ இது வந்து இந்த வருஷம் வந்திருக்க புது கலெக்ஷனானே?
ஆமாண்ணே.
ஓகே ஓகே. அண்ணா, நம்ம தலைவர் ப்ரொஃபஸர் வெடி இருக்கு, அந்த வெடியை காமிக்காம மற்ற வெடியெல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன். எடுக்கணே அந்த ப்ரொஃபஸர் வெடியை.
இந்த எடுத்து காமிச்சிருவோண்ணே. இதானே பண வெடி தானே இது.
வெடிச்சிச்சுன்னா அப்படியே பணமா வருமா?
ஆமாண்ணே.
அப்புறம் இந்த வெடியை வேணா நான் வேலைக்கே போக தேவையில்லை நாளையில இருந்தப்ப.
இந்த வாங்கிட்டு போங்கண்ணே, ரேட்டு கம்மி தானே உங்களுக்கு, எட்டு போங்கண்ணே.
சரி ஆனால் நம்ம இப்போ கம்பி மத்தாப்பில் வந்து நம்மகிட்ட வேற என்ன வெரைட்டி இல்லை? கம்பி மத்தாப்பில்
நம்மக்கிட்ட வந்து ஏழுலேருந்துண்ணே முப்பது சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர், எழுபத்தஞ்சு வரையும் நம்மக்கிட்ட இருக்குண்ணே.
ஏழு சென்டிமீட்டர் எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கு நம்மகிட்ட.
இருக்குது இருக்குண்ணே. முப்பதுண்ணே. முப்பதில் ரெட்டு, க்ரீனு, எலக்ட்ரிக்கு கலரு. அதே மாதிரி பதினஞ்சுலேயுமே ஒரு நாலு வெரைட்டி இருக்குது. பன்னெண்டுலேயுமே நாலு வெரைட்டி இருக்குது. பத்துலேயுமே நாலு வெரைட்டி இருக்குதுண்ணே. இது வந்து ஐம்பதுண்ணே. ஐம்பதுலேயுமே நம்மகிட்ட நாலு வெரைட்டி இருக்குண்ணே. இது வந்து ரொட்டேட்டிங் ஸ்பார்க்கலண்ணே. அதாவது அம்பர்லா, இது வந்து அம்பர்லா ஸ்பார்க்லர்னு சொல்லுவாங்க.
ரொட்டேட்டிங்னா எப்படின்னா
இது பண்ணிங்கன்னா அம்பர்லா மாதிரி சுற்றும்ண்ணே.
அம்பர்லா மாதிரி சுற்றி. இது புதுசாக இப்போ வந்திருக்க கலெக்ஷனு.
ஆ சுத் புதுசாக இந்த வருஷம் தானே வந்திருக்குது கலெக்ஷன்.
ஓகே சரி, புது கலெக்ஷன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து புது கலெக்ஷன் இது. இப்போ நம்மக்கிட்ட வந்து சக்கரை வந்து எல்லாத்தையுமே நார்மலாக வந்து பிக்கிலேருந்து ஸ்பெஷலு, அசோகா, டீலக்ஸ் வரையும் இருக்குண்ணே. நம்மக்கிட்ட வந்து ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீலு, இது வந்து விச்சக்கரம் சவுண்டோட ஃபுல் விஸ்லிங் சவுண்டோட ஒரு இது. அடுத்து வந்து ஸ்பின்னர்லேயேவும் ஸ்பின் ஸ்பின்னர்னு இருக்குண்ணே. இதெல்லாம் டைமிங் நல்லாயிருக்கும். இதுலேயேவும் ஸ்பின்னர் டீலக்ஸ்னு ஒன்று இருக்கும். இதுவும் டைமிங் நல்லாயிருக்கும். இது வந்து ஆறு பீஸு, இது வந்து பத்து பீஸ் உள்ளதுண்ணே. நம்மக்கிட்ட வந்து புஷ்வானத்தில் வந்து பிக்கிலேருந்து small, special, Ashoka, deluxe, colour கோட்டி எல்லாமே இருக்குண்ணே. ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரை கலர் ஃபவுண்டன் நம்மகிட்ட இருக்குண்ணே. ட்ரை கலர். அப்புறம் வந்து ஃபவுண்டன் ஐட்டத்தில் வந்து மகிழ் டபுள்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இருக்குண்ணே. இது வந்து ஆக்சுவலாக டபுள் ஃபங்க்ஷன் ஃபவுண்டன் மாதிரி வந்து மேலே போய் ஷார்ட்டாக வெடிக்கும்ண்ணே. அடுத்து மயிலவ், இதுவும் ஃபவுண்டன் ஃபவுண்டன் ஐட்டம் தானே. இது உள்ளே வந்து நாலு கலரு ஃபவுண்டன் இருக்கும்ண்ணே. நாலு வெரைட்டியாக கலர் இருக்கும். அப்புறம் வந்து நம்மக்கிட்ட சிஸ்லிங், இது வந்து ஆக்சுவலாக டிஜிட்டல் வாழானே. டிஜிட்டல் வாழா ஃபவுண்டன் தான் இது. ஒரு ஆயிரம் வாழா கூடிய ஃபங்க்ஷன் என்ன இருக்குமோ அதில் இருக்கும்ண்ணே இதில். அடுத்து வந்து நமக்கு வாட்டர் ஃபால்ண்ணே. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்காக தான். உள்ளே நம்ம கை வச்சாலும் எந்த ஒரு டேமேஜ் யாருக்குமே ஹீட்டு எதுவுமே அப்சர்வ் ஆகாதுண்ணே. நல்லா சின்ன பிள்ளைங்களுக்காகவே போட்டிருக்காங்கண்ணே இது. இது சிவகாசி ஸ்பெஷல்ண்ணே. இது பென்சில் தான். இது இப்போ புதுசாக வந்து பெரிய பென்சிலாக போட்டிருக்காங்க. இது கிராக்லிங் ஃபங்க்ஷன் இது. அடுத்து வந்து திங்ஸ், இதுவும் ஃபவுண்டன் ஐட்டத்தோட தான். இதுவும் நல்ல ஒரு ஃபங்க்ஷனு இதோட தான் இருக்கும். ஃபவுண்டன்லேயே இது ஒரு வெரைட்டியாக இருக்கும். ரெட் ரெண்டு கலர் இது பண்ணுறதுக்காக ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாப்கார்ன்னே. பாப்கார்ன் ஃபவுண்டன் தான் இதுவும். கிராக்லிங் தான் இதுவும். அடுத்து வந்து நம்மக்கிட்ட வந்து டுவெல் டுவெல் ஷார்ட் இருக்குது, லூனி டியூன்ஸ் இருக்குது. அடுத்து வந்து இது சின்சன்னே. இது சின்ன பிள்ளைங்களுக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்காங்கண்ணே. இந்த மாதிரி வெரைட்டியான கிராக்கர்ஸ் வாங்கினா நம்ம எலைட் கிராக்கர்ஸ்க்கு வாங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா விருதுநகர் டு சிவகாசி மெயின் ரோட்டில் இருக்கிற வீரச்செல்லியாபுரங்கிற இடத்துல லொக்கேட் ஆகிருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து வாங்க முடியலாட்டியும் ஆன்லைன்லேயே நீங்கள் வாங்கி ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் வந்து W W W dot elite crackers Sivakasi dot com.
Elite crackers வந்திருக்கோம். சரி, நம்ம அண்ணன்ட்ட வந்து சிவகாசியோட சில பெருமைகளையும் சொல்றாரு. அதே மாதிரி நம்ம கடையில வந்து என்னென்ன யூனிக்கான பட்டாசு இருக்கு, ஸோ அது வந்து நம்ம கடையில மட்டும் என்ன யூனிக்காக கிடைக்குது அப்படின்றத பத்தியும் அண்ணன் டீட்டெயிலாக சொல்லுவாரு. வாங்க.
நம்ம சிவகாசி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கே தெரியும். என்னென்னா பட்டாசு நகரம், குட்டி ஜப்பான்பாங்க. சிவகாசியை பொறுத்தவரையும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஒரு ஏரியாக்குள்ளே போனீங்கனாலே எப்படி இருக்கும்னா, வீடு எந்த அளவு இருக்கோ அதே அளவு சின்ன சின்ன கம்பெனிகள் இருக்கும். அது வந்து பட்டாசு சம்மந்தப்பட்டது பிரிண்டிங்காக இருக்கும், இல்லைன்னா பேக்கிங் ஐட்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஐட்டங்கள் நிறையா இருக்கும் சிவகாசியில். இது வந்து ஒரு குட்டி ஜப்பான்னு சொல்லுவாங்க. சிவகாசி முழுக்க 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 உழைப்பாளர்களால் உருவான ஒரு நகரம். கிட்டத்தட்ட இந்த பட்டாசு உருவாகி நூறு வருஷம் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த பட்டாசு வந்து மொத மொதல் தீப்பெட்டிக்காக போயிட்டு வந்தாங்க. இன்றைக்கி இது வந்து வளர்ந்து பிரம்மாண்டமாக இன்றைக்கி சிவகாசிக்கே கிட்டத்தட்ட ninety five percentage of crackers supply வந்து சிவகாசியிலேருந்து தான் ஆகிட்டு இருக்கு, ஹோல் இந்தியாவுக்குமே. ஸோ அது வந்து அதை பொறுத்தவரையும் இது ரொம்ப ஒரு பெருமையான தருணம் எங்களை மாதிரி சிவகாசி மக்களுக்கு. ஆமாம். அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கெடுபிடிகள் நிறையா இருந்ததுனால கொஞ்சம் உற்பத்தி வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ உற்பத்தி குறைஞ்சதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சரக்கு தேவைகள் வந்து பொதுவாகவே மக்களுக்கு அதிகமாகிட்டு தான் இருக்குது. எதுவுமே பட்டாசுனா அதோட தேவைகள் அதிகமாகிட்டே தான் போயிட்டே இருக்குது.
ஆ
ஆனால் இங்கே உற்பத்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய அளவில் இருக்கிறதுனால இந்த வருஷம் கொஞ்சம் டிமாண்டாக இருக்கும் அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. அது எந்த அளவு இருக்கும் அப்படின்றது தெரியல. ஸோ வாங்க வர்றவங்க முன்னாடியே கொஞ்சம் பிஃபோராக வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு, கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச வரையும் நல்ல சலுகைகளும் பண்ணி தருவோம். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல பண்ணி கொடுக்குறோம் பட்டாசெல்லாம்?
தொண்ணூறு சதவீதம், நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப்.
என்ன என்னன்னே சொல்றீங்க? தொண்ணூறு பர்சன்டேஜ் கொடுத்தீங்கன்னா அப்புறம் எப்படி நம்ம மேனேஜ் பண்றது? மற்ற கடைக்காரங்கெல்லாம் அப்புறம் எப்படி வியாபாரம் பண்றது? நீங்களே தொண்ணூறு பர்சன்டேஜ் கொடுத்துட்டீங்கன்னா
அதாவதுண்ணே இது வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட நீங்கள் ஊருக்குள்ளே வர்றப்ப பார்த்துருப்பீங்க, சில கடைகள் அந்த மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆரம்பிக்கிற தொழிலை ஒரு நல்லபடியாக தொழில் நடத்தி கொண்டு போயிட்டோம்னா, கஸ்டமர்ஸை கையில் பிடிச்சிக்கிட்டோம்னா அடுத்த வருஷத்துக்கு எங்களுக்கு கொஞ்சம் நல்லா போகுமே அப்படின்ற ஒரு தொழில் நேக்கு தான். எல்லாம் தொழில் நேக்குமா அந்த மாதிரி தான்.
தொழிலுக்காக தான். சரிண்ணே. அப்படின்னும் போது நம்ம சொல்ல போனா அடுத்து வந்து சிவகாசியில ஒரு பெரிய லேண்ட்மார்க்னு சொல்ல போனா எலைட் கிராக்கர்ஸ் உருவாயிருன்னு சொல்றீங்க. இப்போ நான் மக்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஆஃபர்ல கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
அது எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் தரமாக தொழில் செய்கிறோம், தரமாக பொருள் கொடுக்குறோம். அது எல்லாமே உங்களுடைய கைகள், கஸ்டமர் கையில் தான் எல்லாமே.